எல்லாம் பார்க்க முடியல. ஆனால் இது படத்தில் பார்க்குறது இது கீழே இறக்கி தோட்டம் வந்ததுனால அது கரைஞ்சி கலங்களாக வந்துருக்கு. அது ஃபுல்லாக தண்ணியை கட் பண்ணி தண்ணியை ஃபுல்லாக சுத்தப்படுத்திட்டு தண்ணியை டெய்லி கலர் காட்டுறது அவ்வளோ பிரச்சனை. ட்ரைனிங்கும் கொடுத்துருக்கோம். இந்த பஞ்சாயத்துலேருந்து கொடுத்துருக்கோம். அது தண்ணியை ஃபுல்லாக இறக்கி சுத்தப்படுத்தி கொடுத்துருக்கோம். யார் இன்சிடென்ட்டோ அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை. நான் பிளாக்ல இருந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறேன், பஞ்சாயத்து
உங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு இல்ல? ஐயா, அதாவது இப்போ வந்து இங்க வந்து மலம் கழிச்சிருக்காங்க இன்னைக்கு. நாளைக்கு விஷத்தை கூட அதில் ஊற்றுவாங்க. அதனால இங்கே வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் ஒன்று தயார்படுத்தி ஒன்று வச்சிருக்கோம். பண்ணுங்க, பஞ்சாயத்துல பண்ணுங்க.
எங்களுக்கு தண்ணியே வர்றது இல்லை, அதனால ஒரே பிரச்சனையா இருந்துச்சு.
வர்றதில்ல.
இவங்க தான் சொன்னாங்க, இவங்க பைப்பை போரை போடுங்க, நல்ல தண்ணியா இருக்குன்னு சொன்னாங்க.
அதுக்காண்டி தனியா போர் போட்டிருக்கு.
சரின்னு போரை போட்டு இங்கே ஏற்றி விட்டோம். அவங்க கோரிக்கை தான் இது.
ஆனா தண்ணி நல்ல தண்ணி இல்ல.
இதுல அதுல ஒரே இது டேங்க் ரெண்டு, ஒன்று நீங்க போர் போட்டு ஒன்று ஏத்துறீங்க, நல்ல தண்ணி இதுவும் ஏத்துறீங்க. இந்த கனெக்ஷன் கீழே வந்து இதுல திறந்து விட்டாலும் இதுல திறந்து விட்டாலும் அந்த ஒரு குழாயில தான்.
ஆ, ஒரு
இருபத்தி ஆறாம் தேதி தான் இவங்க ஏறி பார்ப்பதற்கு முன்பாக மலத்தை போட்டுட்டு இந்த டிராமா போட்டுருக்காங்கிறது அவங்களுக்கு கேஸ். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இப்ப மரபணு சோதனை பண்ணீங்கல்ல, மரபணு சோதனை ரிப்போர்ட் நமக்கு என்னன்னு சொல்றீங்க? இப்ப டிஎன்ஏ பண்ணீங்க, நீங்க டிஎன்ஏ தண்ணியை பூரா நீங்க வந்து ஆய்வு செய்ய வேண்டிய தண்ணியை பூரா கழுவி விட்டுட்டீங்க.
பிடிஓவும் தாசில்தாரும் அங்க இருக்கக்கூடிய அந்த தலைவராக இருக்கக்கூடிய பத்மாவும் அப்புறம் எல்லாருமே வந்து நின்னுக்கிட்டு தண்ணீரை பூரா கழுவி விட்டுட்டீங்க. கழுவி விட்டு போட்டு இப்ப வந்து நாங்க வந்து குழாய்க்குள்ள போய் அதுல எது மிச்சம் இருக்கான்னு சொல்லி மரபணு சோதனை பண்ணீங்க. அது என்னாச்சு போய் இப்ப போச்சு, என்னாச்சு போறாங்க கிடைச்சது. அப்ப இவங்க ஒவ்வொரு ஸ்டேஜ்லயுமே ஒரு முடிவெடுத்துட்டு பண்றாங்க. முடிவெடு இவங்களை இவங்களை காரணகர்த்தா ஆக்கணும், அங்க இருக்கிற மக்களையே காரணகர்த்தா ஆக்கணும் அப்படிங்கிற முடிவோடு செய்யப்படுறதா தெரியுது போறாமே. ஆகவேதான் நான் சொல்றேன், என்னுடைய கேள்விக்கு ஒண்ணே ஒண்ணுதான், தண்ணீர் எதுக்காக நீங்க அப்புறப்படுத்துறீங்க? இந்த இந்த குற்றத்தை பார்த்தவங்க யாரும் இல்லை. There is no direct eyewitness for the occurrence said to have taken place on twenty-fourth, twenty-fifth and twenty-sixth. நேரடி சாட்சி இல்லை. அப்படி இருக்கும்போது தண்ணீரை எதுக்காக அப்புறப்படுத்துனீங்க? யார் அப்புறப்படுத்த சொன்னாங்க? அவங்களை ஏன் நீங்க விசாரிக்கல வரைக்கும்? ஆரம்பத்துல துவக்கத்துல வந்து இருக்கக்கூடிய புலன் விசாரணை சரியா இல்லைங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான கேள்வி கேட்டு பார்க்காம அந்த தடயத்தை யார் அளித்தாலும் சொல்லி பார்க்காம இந்த மூணு பேர்த்து பண்ணி two not one C R P two இந்த டூ not one ஐபிசில போடுறீங்க. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, சரியான புலன் விசாரணை என்று இருந்தால் உங்க விசாரணை எங்க தொடங்கி இருக்கணும்னா, அந்த மலங்கலந்தா சொல்லக்கூடிய தண்ணி தொட்டி இருக்கிற தண்ணியை ஏன் அகற்றினார்கள், யாருடைய உத்தரவின் பேர் அகற்றினார்கள், எங்கிருந்து தொடங்கியிருந்தீங்கன்னா உண்மை கிடைச்சிருக்கு போறாமே. இப்ப நீங்க சொல்றது என்னன்னா, தொலைபேசி தகவல்ல வந்து குற்றத்தை ஒத்துக்க வேண்டாம்னு சொல்லி ஒரு பெண்மணியும் முத்துராஜாவும் பேசியிருந்தாக ஒண்ணு வந்து விட்டுருக்கீங்க. நான் கேட்கிறேன், புகார்தாரருக்கே நீங்க குற்றப்பத்திரிகை தரல, சட்டப்படி காப்பி தரல, எப்படி ஒரு ஊடகத்துக்கு கிடைச்சது போறாமே? ஒரு ஊடகத்துக்கு கிடைச்சுன்னா அப்படின்னு அர்த்தம் காவல்துறை திட்டமிட்டு ஒரு கருத்தை உருவாக்குன்னு தான் அர்த்தம். ஆகவே இந்த அந்த ஊடகத்துல வந்திருக்கக்கூடிய அந்த செய்தியும் நாங்க அந்த சிடி எல்லாம் வாங்கி பார்த்துட்டு அதை ஆய்ந்து பார்த்துட்டு நான் சொல்றோம். எங்களை பொறுத்த வரைக்கும் புலனாய்வுன்னு சொல்லி சொன்னால் அந்த புலனாய்வு சட்டப்படி இல்லைங்கிறத நீங்க வந்து எங்களுக்கு தகவல் கொடுக்காததும் இவங்களையே கூட்டி போய் வச்சுக்கிட்டு நீங்க ஒத்துக்க ஒத்துக்கன்னு சொல்லி மிரட்டுன்னு பாருங்க. இந்த ரெண்டு விஷயம் போதும். இதை வச்சுட்டு கூட பேசிருக்கலாம், நீ ஒத்துக்காதீங்க அப்படின்னு சொல்றது எதுக்காக ஒத்துக்க சொல்லி மிரட்டிருக்காங்க காவல்துறை. அதனால இவைகளை முழுமையா பார்க்கணும்னா சார்ஜ் ஷீட்டை வாங்கி படிச்சுட்டு நாங்க அப்புறம் வந்து அப்செக்ஷன் போடுறோம். அப்ப தெரியும் உண்மை போராத்தையுமே. இப்ப எல்லாத்தையும் சொல்ல முடியாது.